வணக்கம். NEWS 80 TAMIL. இன்றைய முக்கிய செய்திகள். சுதந்திர தினத்தை முன்னிட்டு தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி அவர்களின் ஆணைக்கிணங்க எழும்பூர் மேற்கு பகுதி மகளிர் அணி சார்பாக கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களின் அறிவுறுத்தலின்படி அன்னை முதியோர் இல்லத்தில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதன் சிறப்பு அழைப்பாளராக சென்னை மாவட்ட தலைவர் பூக்கடை SKM குமார் அவர்கள் கலந்து கொண்டு அன்னதானத்தினை தொடங்கி வைத்தார். இதில் எழும்பூர் மேற்கு பகுதி தலைவர் ஓட்டேரி நந்தா அவர்களின் வாழ்த்துகளோடு நடைபெற்ற இந்நிகழ்வில் தமிழக வெற்றி கழகத்தின் எழும்பூர் மேற்கு பகுதி மகளிர் அணி தேவி சரளா, புவனேஸ்வரி, பீமா, வினோத், ரோகிணி, ஓம்பிரகாஷ், குளோரின் மோசஸ் இவர்கள் அனைவரின் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. NEWS 80 TAMIL செய்திகளுக்காக சி ராஜா.
நாம செம்மையா வாழ்ந்து காட்டுறது தான் நம்ம வாழவே கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு நாம கொடுக்குற பெரிய தண்டனை. போலாம் ரைட்.
சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே ஆணினமே உன்னை வணங்குமே. நன்றி கடன் தீர்ப்பதற்கே கருவிலே உன்னை ஏந்துமே. ஒரு முறை தலைகுனி உன் வெற்றி சிங்க முகம் அவன் பார்ப்பதற்கு மட்டுமே. ஏறு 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 நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு. உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்து நில்லு. அன்னை தங்கை மனைவி என்று நீ வடித்த உயர்வை உந்தன் பாதைக்குள் பற்றும் அந்த தீயை அணைக்கும். நீ பயமின்றி துணிந்து செல்ல.
ஐயா வாத்தியார் ஐயா, வரவேற்க வந்தோம் ஐயா. ஏழைகள் உங்களை நம்பி எதிர்பார்த்து நின்றோம் ஐயா. ஐயா வாத்தியார் ஐயா, வரவேற்க வந்தோம் ஐயா. ஏழைகள் உங்களை நம்பி எதிர்பார்த்து நின்றோம் ஐயா. வாங்கய்யா வாத்தியார் ஐயா, வாத்தியார் ஐயா. அண்ணனின் தம்பி உண்மையின் தோழன், அண்ணனின் தம்பி உண்மையின் தோழன், ஏழைக்கு தலைவன் நீங்கள் ஐயா. ஏழைக்கு தலைவன் நீங்கள் ஐயா. சமயம் வந்தது தருமம் வென்றது நல்லது நினைச்சோம் நடந்ததையா, நல்லது நினைச்சோம் நடந்ததையா. வாங்கையா வாத்தியாரையா வரவேற்க வந்தோம் ஐயா, ஏழைகள் உங்களை நம்பி எதிர்பார்த்து நின்றோம் ஐயா. வாங்கையா வாத்தியாரையா வாத்தியார்.
அன்னமிட்ட கை நம்மை ஆக்கிவிட்ட கை, உன்னை என்னை உயர வைத்து உலகமெல்லாம் வாழ வைத்து அன்னமிட்ட கை நம்மை ஆக்கிவிட்ட கை, உன்னை என்னை உயர வைத்து உலகமெல்லாம் வாழ வைத்து அன்னமிட்ட கை நம்மை ஆக்கிவிட்ட கை. இல்லாமை நீக்க வேண்டும், தொழிலாக்கம் வேண்டும், இங்கு எல்லோரும் வாழ வேண்டும். முன்னேற என்ன வேண்டும்? நல் எண்ணம் வேண்டும், தன் உழைப்பாலே உண்ண வேண்டும். இல்லாமை நீக்க வேண்டும், தொழிலாக்கம் வேண்டும், இங்கு எல்லோரும் வாழ வேண்டும்.
வெற்றி கழகம் தளபதி விஜய் அவர்களின் இங்கே நாங்கள் புதிரில் சார் சொன்னது போல் அவருடைய பிறந்த நாளுக்கெல்லாம் அடிக்கடி இங்கே வந்து நாங்கள் உங்களுக்கு உணவளித்திருக்கிறோம்.
அசோக் கூப்பிட்றாங்க.
அதே போல் சேத்பட் ராஜேஷ் அவர்கள் அவர் அடிக்கடி இங்கே வருகை தந்து உங்களுக்கெல்லாம் உணவளித்துக் கொண்டு நேற்று கூட அவருடைய தம்பி பிறந்தநாள் அவர்களுக்கு அவருடைய சார்பாக உங்களுக்கு உணவளித்துக் கொண்டிருக்கிறார்.
நேற்று கூட அவர் பிறந்த நாள், அவரே வந்தார் காலையில்.
அதே போல் இன்று நான் எதிர்பார்க்கல, மகளிர் அணி சார்பாக இவங்க மத்திய சேனையில் தேவி அவர்கள் இருக்கின்ற அனைவரும் இந்த இடத்துல பண்ணுவாங்கன்னு திடீர்னு நான் எதிர்பார்க்கல. மிக சிறப்பாக இதே இடத்துல பண்ணதுக்கு இன்னைக்கு ரொம்ப சந்தோஷப்படுகிறேன் நான். தளபதி அவர்கள் இது போல் சும்மா கடமைக்குன்னு பண்ணாமல் நாங்கள் தளபதி என்ன சொல்கிறாரோ அவருடைய அறிவுறுத்தின்படி எங்கள் மாநில பொதுச்செயலாளர் எங்கள் ஆசான் அவர்களுடைய அறிவுறுத்தின்படியும் ஒவ்வொரு விஷயமும் காலையிலிருந்து எங்கள் மத்திய சென்னை மாவட்ட தலைமையில் ஒவ்வொரு பகுதியில் சார்பாகவும் மகளிர் அணி சார்பாகவும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் அனைவருக்கும் நேரத்தில் நன்றியை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.